அன்பார்ந்த சாத்தனூர் பகுதியில் வாழ்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, என் மேலான அன்பு பாட்டாளி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசின் பணிவான வணக்கங்கள். நீங்க நல்லா இருக்கீங்களாமா? என் தம்பிகளா நல்லா இருக்கீங்களா? நடைபெறுகின்ற சட்டமன்ற இடைத்தேர்தலில் நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் நமக்கு நல்ல ஒரு வேட்பாளரை கொடுத்திருக்கின்றார்கள். நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை நீங்கள் எல்லோரும் ஆதரவளித்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணியோடு, பாசத்தோடு, உரிமையோடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். தம்பி தம்பி தம்பி, நீ அமைதியாக அவங்க மாட்டம் உட்கார்ந்தா உட்கார்ந்து நின்று பண்ணு. அமைதியா கொஞ்ச நேரம், 5 நிமிஷம். இன்னும் நான் 8 ஊருக்கு போகணும், சீக்கிரம் முடிக்கணும். அமைதியா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெற்றாக வேண்டும். காரணம், நாம் வெற்றி பெற்றால்தான் தமிழகத்தின் தலையெழுத்தை நாம் மாற்ற முடியும். அவ்வளவு முக்கியமான தேர்தல் இது. ஆளுங்கட்சியை பொறுத்தவரை, திமுகவை பொறுத்தவரை இது மற்றொரு தேர்தல், அவ்வளவுதான், ஒரு இடைத்தேர்தல். இந்த தேர்தலில் பணத்தை கொடுத்து வாக்குகளை வாங்கலாம் என்று திமுகவை பொறுத்தவரை இந்த தேர்தல். ஆனால் நம்மை பொறுத்தவரை இந்த இடைத்தேர்தல் உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலம், உங்கள் பேர பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கின்ற தேர்தல் இது. இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெற்றால்தான் அடுத்த மாதம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வன்னியர்களுக்கு 10.5 கிடையாது, 15 விழுக்காடு இடஒதுக்கீட்டை அறிவிப்பார்கள். இல்லை, தப்பி தவறி திமுக வெற்றி பெற்றால் அதை மறந்து விடுவார்கள். இதெல்லாம் நல்லா தெரியும். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கடந்த வாரம் சட்டமன்றத்திற்குள்ள இந்த போன் கொஞ்சம் ஓரமா வச்சு, கடந்த வாரம் சட்டமன்றத்திற்குள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசினார் தெரியுமாமா? நான் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன், என்னால கொடுக்க முடியாது, திட்டவட்டமா சொல்லிட்டார். நம்ம சட்டமன்ற உறுப்பினர் சதாசிவம் இருக்கிறார், சட்டமன்ற உறுப்பினர் சிவகுமார் இந்த பக்கத்தில் இருக்கிறார். 5 பேரும் நம்ம சட்டமன்ற உறுப்பினர் 5 பேரும் போய் சண்டை போடுறாங்க அங்க. அதுக்கு பதில் சொல்றார் ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர், என்னால கொடுக்க முடியாது, நான் கொடுக்க மாட்டேன்.
அப்ப என்ன ஆணவம் அது? நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் 86 வயது இன்னைக்கு ஐயாவுக்கு. கடந்த 45 ஆண்டு காலம் ஊர் ஊராக, தெரு தெருவாக, வீதி வீதியாக எத்தனை போராட்டங்கள், ஆயிரக்கணக்கான போராட்டங்கள், லட்சக்கணக்கான பேர் சிறையில் சென்றார்கள். வழக்குகள் இன்னும் இருக்கு. இதோ இருக்கின்ற தியாகிகள் வாழ்ந்த மண் இந்த மண், ரத்தம் சிந்திய மண் இந்த மண், அவர் உயிரை தியாகம் செய்த மண் இந்த மண். விக்கிரவாண்டி தொகுதியில் மட்டும் 8 தியாகிகள் உயிர் இழந்த மண், தியாகம் செய்த மண். அவங்க எதுக்கு தியாகம் செய்தார்கள்? படிக்கணும், உங்க பேர பிள்ளைகள் படிக்கணும், படிச்சு வேலைக்கு போகணும். எவ்வளவு காலமாக நம்ம கூலியா இருக்கணும்? எவ்வளவு காலமா நம்ம களை எடுக்கணும், நாத்து நடணும், ஏர் ஓட்டணும், ஆடு மாடு மேய்க்கணும், பாலை கறக்கணும், ரோடு போடணும், கல் உடைக்கணும், கொத்தனார் வேலை பண்ணணும். நம்ம படிக்க கூடாதா? படிக்கணும், வேலைக்கு போகணும், சுயமரியாதை வாழணும், கௌரவமா வாழணும். இதுதான் ஐயா விரும்புறாரு. இதுக்காக தான் தியாகிகள் தன் உயிரை கொடுத்தார்கள் உங்களுக்காக, உங்க பிள்ளைகளுக்காக. ஆனா இப்ப இருக்கிற ஸ்டாலின் அவர்கள், நான் உங்களுக்கு கொடுக்க முடியாதுப்பா, உங்களுக்கு நான் படிப்புலாம் கொடுக்க முடியாது, உங்களுக்கு வேலையெல்லாம் கொடுக்க முடியாது, நீ கூலியா இருக்கணும், நீ அடிமையா இருக்கணும், நீ குடிகாரனா இருக்கணும். இதுதான் ஸ்டாலின் அவர்களுக்கு விருப்பம். அந்த அடிப்படையில் தான் இப்ப இந்த தேர்தலில் வந்து பணத்தை அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருக்கிறானுங்க. பணம் கொடுக்கிறான், கம்மல் கொடுக்கிறான், மூக்குத்தி கொடுக்கிறான், வேட்டி புடவை, பிரியாணி குவாட்ரு, கொடை கொடுக்கிறான். இன்னும் ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் யாராவது இங்க சுத்திட்டு இருப்பாங்க திமுக சார்ந்தவங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் யாரு இருக்க போறா? நம்ம தான் இருக்க போறோம், நம்ம தான் இருக்க போறோம். நல்லது கெட்டதுன்னா நம்ம தான். அதனாலதான் இந்த தேர்தல் நான் சொல்றேன். இந்த தேர்தல் பொறுத்த வரைக்கும் இது எந்த கட்சியும் வேணா, திமுக, அண்ணா திமுக, தேமுதிக, எந்த கட்சியிலும் இருந்திருக்கு, ஓட்டு மட்டும் மாம்பழத்துக்கு போடுங்க, ஓட்டு மட்டும் மாம்பழத்துக்கு போடுங்க. ஏன்னா இது உங்க பிள்ளைகள், உங்க பேர பிள்ளைகள் எதிர்காலம், இது எதிர்காலம். எவ்வளவு காலமா நம்ம போராடிட்டு இருப்போம், எவ்வளவு காலமா போராடிட்டு இருப்போம். அதனாலதான் இந்த தேர்தல் அவ்வளவு முக்கியம். திமுக பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் இன்னொரு தேர்தல், அவ்வளவுதான். ஆனா நமக்கு இந்த தேர்தல் நம் வாழ்க்கையினுடைய எதிர்காலம், நம் முன்னேற்றத்தினுடைய எதிர்காலம். இந்த தேர்தல் நம் பிள்ளைகளுடைய எதிர்காலம். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை மிதப்பா இருக்கிறாங்க. ஆனா முந்தா நாள் நடந்ததுல பொதுக்கூட்டம் இப்ப பார்த்து அழிந்து போயிட்டாங்க, இப்ப பயந்துட்டானுங்க.
பயம் வந்துருச்சு அவங்களுக்கு. 34 அமைச்சர்கள் தமிழ்நாட்டில், அதுல 25 அமைச்சர்கள் இங்கதான் சுத்திட்டு இருக்கிறாங்க. நினைச்சு பாருங்க, 34 பேர்ல 25 பேர் இங்க சுத்திட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு பயம் வந்துருச்சு அவங்களுக்கு. திமுக சார்ந்த 100 எம்எல்ஏக்கள் இங்க சுத்திட்டு இருக்கிறாங்க. கூட்டணி கட்சியை சார்ந்த கிட்டத்தட்ட 30 எம்பிக்கள் இங்க சுத்திட்டு இருக்கிறாங்க. டிஸ்ட்ரிக்ட் சேர்மன், ஒன்றிய சேர்மன் எல்லாம் பண மூட்டை எடுத்துக்கிட்டு வர அவங்க சாதனையை சொல்லி ஒருத்தரோட ஓட்டு கேட்கல திமுக. நான் இது பண்ண அது பண்ண, என்ன சாதனை? கள்ளச்சாராயம் விற்கிறது ஒரு சாதனையா? கஞ்சா விற்கிறது ஒரு சாதனையா? கள்ளக்குறிச்சியில் நடந்தது தெரியலமா, 65 பேர் இருந்தாங்க கள்ளச்சாராயம் குடிச்சு. கள்ளச்சாராயம் திமுகவுக்கு தெரியாம, ஆளுங்கட்சிக்கு தெரியாம ஒரு சொட்டு சாராயம் யாராலும் விற்க முடியாது. கஞ்சா திமுகவுக்கு ஆளுங்கட்சிக்கு தெரியாம ஒரு பொட்டலம் கஞ்சா அங்கே யாரும் விற்க முடியாது. இன்னும் வித்துட்டு இருக்கிறாங்க, எல்லாம் தெரிஞ்சுதான் விற்கிறாங்க. அதனால இதெல்லாம் சிந்தியுங்கள். சிந்தித்து இது நான் உங்களுக்கு மட்டும் சொல்லுங்க, உங்க சொந்தக்காரங்க, மாமா, மச்சான், பக்கத்து ஊர்ல எல்லாம் சொல்லுங்க. நம்ம யாரும் காமிக்கணும். நம்மளுடைய மான பிரச்சனை தேர்தல், நம்முடைய முன்னேற்ற பிரச்சனை, முன்னேற வேண்டும். அதுதான் நம்மளுடைய நோக்கம். படிப்பு வேணையா எங்களுக்கு, வேலை வேணையா எங்களுக்கு, சுயமரியாதை வேணையா, கௌரவமா வாழணும்யா நாங்க. ஆனா என்ன பண்றாங்க திமுக? பிள்ளைங்களுக்கு படிப்பு கிடையாது, வேலையும் கிடையாது, குடிய கொடுத்துட்டு கஞ்சாவை கொடுத்துட்டு ரொம்ப மோசமான சூழல் இருக்குமா. அதனால இந்த தேர்தலில் நீங்க எல்லாம் முடிவு பண்ணுங்க. வருகின்ற புதன்கிழமை 10ஆம் தேதி காலையில போயிடுங்க வாக்குச்சாவடிக்கு. போயிட்டு அங்க நம்ம வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி 3வது இடத்துல இருக்கிறார். 3வது வரிசையில சி அன்புமணி மாம்பழம் சின்னத்துல வாக்களிக்கணும். மாம்பழம் சின்னத்துல வாக்களித்து நாம் வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெற்றால்தான் அந்த பயம் வரும் ஸ்டாலின் அவர்களுக்கு. பயம் வரணுமா வேணாமா? வரணும், வர வைப்போம், நீங்க வர வைக்கணும். அந்த பயம் வந்தாதான் என்ன பயம் வரும்? ஐயோ எல்லாம் ஒண்ணா சேர்ந்துட்டாங்க, இனி நம்ம ஓட்டு போட மாட்டாங்கன்னு அந்த பயம் வந்தாதான் அடுத்த மாசம் வன்னியருக்கு தனியாக இடஒதுக்கீடு ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்பார். அறிவிக்க வைப்பீங்க நீங்க? அதுக்கு என்ன செய்யணும்? நம்ம மாம்பழத்துல ஓட்டு போடணும். ஒட்டுமொத்தமா மாம்பழத்துல ஓட்டு போடணும். ஒட்டுமொத்தமா மாம்பழத்துல ஓட்டு. அப்பதான் வரும். அப்பதான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு அதையும் அறிவிப்பார். அப்பதான் குறைஞ்சது இங்க பக்கத்துல கொஞ்சம் சாராய கடையை கொஞ்சம் மூடுவார். அப்பதான் கள்ளச்சாராயம் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். இந்த பயம் வந்தாதான் நடக்கும். இல்ல தப்பி தவறி அவங்க ஜெயிச்சுட்டாங்கன்னா இடஒதுக்கீடும் கிடைக்காது, படிப்பு கிடைக்காது, வேலை கிடைக்காது. இன்னும் கூலியா இருக்கணும், அடிமையா இருக்கணும். இன்னும் 10 டாஸ்மாக் கடையை திறப்பாங்க, கள்ளச்சாராயம் ஆறா ஓடும், கஞ்சா வீடு வீடா, தெரு தெருவா, ஸ்கூல் ஸ்கூலா, காலேஜ் காலேஜா வித்துட்டு இருப்பாங்க. எல்லாம் தடுத்து நிறுத்துவது யார் கையில இருக்கு? உங்க கையில இருக்கு, உங்க கையில இருக்கு, உங்க கையில இருக்கு.
நிச்சயமாக இது வேற யாராவது இங்க வந்து கேட்க முடியுமா உரிமையா? என்னால மட்டும்தான் உரிமையா கேட்கிறேன். உங்க பிள்ளையா நான் கேட்கிறேன், உங்க அண்ணனா கேட்கிறேன், உங்க தம்பியா நான் கேட்கிறேன், உரிமையா நான் கேட்கிறேன். நான் உங்ககிட்ட உரிமையா நான் கேட்கிறேன். வேற எந்த கட்சியும் உங்ககிட்ட உரிமையா கேட்க முடியாது. என்னால மட்டும்தான் உங்ககிட்ட உரிமையா நான் கேட்க முடியும். காரணம், மருத்துவர் ஐயா நினைச்சு பாருங்க, 86 வயதுல, இந்த வயதுல நான் இன்னும் நான் போராடுவேன், இன்னும் நான் போராடுவேன், மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட அடுக்கப்பட்ட மக்களுக்காக நான் உரிமை கொடுப்பேன், போராடுவேன்னு இன்னும் போராடி கொண்டிருக்கின்ற நம்முடைய மருத்துவர் ஐயா நினைச்சு பாருங்க. இந்த தேர்தல் நமக்கு மிக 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 முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலில் எல்லா கட்சியும் சார்ந்தவர்கள், திமுக, அதிமுக, எந்த கட்சியிலும் சரி, இந்த தேர்தலில் மாம்பழம் சின்னத்துக்கு வாக்களித்து நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை வெற்றி பெற செய்யுமாறு எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.